Friends, welcome to Ram@dhi channel. வாங்க இப்போ நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பழைய சாப்பாடு பழைய சாப்பாடு வச்சு ஒரு சூப்பரான ரெசிபியான வடை செய்ய போகிறோம். வாங்க நம்ம இப்போ வடைக்கு தேவையான பொருட்கள் பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு நாலு வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக மல்லித்தழை, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக சால்ட்டு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்து அதில் இந்த பழைய சாப்பாடை நீங்கள் கையிலேயே இப்படி நல்லா மசிச்சும் விட்டுக்கலாம். அப்படி இல்லை மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கிட்டோன்னா நம்ம கொஞ்சம் வேலை சீக்கிரமாக முடியும். கையிலேயே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி மிக்சி ஜாரில் பழைய சாப்பாடை நல்லா சிக்குன்னு புழிஞ்சுக்கோங்க. தண்ணியோடு போடாதீங்க, நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணியோடு போட்டிங்கன்னா வடை நிறைய எண்ணெய் குடிக்கும். அதனால் தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா சிக்குன்னு புழிஞ்சி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு தேவையான அளவு சாப்பாடு எடுத்து நல்லா இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நம்ம மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த நம்ம மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டுறதுக்கு முன்னாடி சால்ட்டு சேர்த்துட்டு அப்புறமா மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். உங்களுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக ஓட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப மையாக ஓட்டிடாதீங்க, அப்புறம் நல்லா இருக்காது வடை. இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டி ஓட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. வாங்க இப்போ அதில் அடுத்து என்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இதில் அடுத்ததாக நம்ம கடலை மாவு கடலை மாவு ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்தால் ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி சின்ன ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன், அதனால் நான் மூணு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்ததாக நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு மூணு ஸ்பூன். இதுவுமே சின்ன ஸ்பூனாக தான் இருக்குது, அதனால் நான் மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பெரிய வெங்காயம், அது இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை, மல்லி இலை, பச்சை மிளகாய் எல்லாமே இதில் ஒன்றா ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம நல்லா ஒரு வடை போடுற அளவுக்கு வடை மாவு பதத்துக்கு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். அடுப்பை பற்ற வச்சு அடுப்பை கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் ரீஃபண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கிறேன். பாம் ஆயில் சேர்க்கல, ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக நான் ரீஃபண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன்.
என் பையன் தான் இதை விரும்பி சாப்பிடுவான். அவன் தான் இன்றைக்கி நேற்றே ஸ்கூல் லீவ் விட்டாங்க. இன்றைக்கி எனக்கு வடை சுட்டு கொடு சுட்டு கொடு, அது பழைய சாப்பாடில் செய்கிற வடைன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால சுட்டு கொடு சுட்டு கொடு என்னை பாடாக படுத்திட்டு இருக்கான். அதனால தான் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் நல்லா ஹீட் ஆகிட்டு இருக்கு. நம்ம அதுக்குள்ளே வடையை போண்டா மாதிரி போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து இப்படி ஊற்றிக்கோங்க. நீங்கள் எப்படினாலும் போண்டா மாதிரி உருண்டையாக போட்டாலும் சரி, இல்லை உருண்டை வடை மாதிரி சப்பையாக போட்டு நடுவில் ஹோல்ஸ் போட்டு போட்டாலும் ஓகே, உங்கள் இஷ்டம் தான். நீங்கள் எப்படினாலும் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து போண்டா மாதிரி உருண்டையாக போட போகிறோம். ஓரளவுக்கு லைட்டாக தட்டி விட்டு இந்த மாதிரி பருப்பு வடை மாதிரி போட போகிறேன் ஆயிலில். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இன்னும் தட்டி எடுத்துக்கலாம். பருப்பு வடை மாதிரி போட்டிங்கன்னா நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா முறுமுறுன்னு இருக்கும். போண்டா மாதிரி இருக்கிறத விட இந்த மாதிரி தட்டி போட்டிங்கன்னா நல்லா சாப்பிட நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் மூணு வடை போட்டிருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நான் பாருங்கள் மூணு வடை போட்டிருக்கேன். அடுத்தது இது வேக வச்சு எடுத்துகிட்டு திரும்ப மறுபடியும் பாருங்கள், நமக்கு வடை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ போண்டா சூப்பராக சுட்டு எடுத்தாச்சு. வாங்க நம்ம அடுத்து தட்டி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ போண்டா சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
பெரிய ட்ரோல்லாம் வரும். ஆனா அந்த வயசான ட்ரோலை சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயமும் எல்லாருக்கும்.
சொல்ல போண்டா எப்படி இருக்கு?
ட்ரோல் சந்தோஷமாயிட்டாருன்னா டான்ஸ் ஆடி காட்டுவாரு.
போண்டா எப்படி இருக்கு?
முதல்ல அந்த பெரிய சிவப்பு மலை எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்.
போண்டா செம்மையாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி போண்டா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
இங்க நிறைய மலைகள் இருக்கே. இதுல அந்த பெரிய சிவப்பு மலை எங்க இருக்குன்னு தெரியுமா? எங்க?
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்தாச்சு. அவ்வளோதான். நம்ம வீட்டில் இப்போ சூடான சுவையான பழைய சாப்பாடு போண்டா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பழைய சாப்பாடு மீதம் இருந்தால் வேஸ்ட் பண்ணாமல் போண்டா மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.